எந்த சொல்லிலிருந்து உன் திருப்புகழை பாட ஆரம்பிக்க வேண்டும் என தெரியவில்லை மரியே. எந்த வார்த்தையிலிருந்து உன்னுடைய புகழை இந்த ஊர் முழக்கம் செய்ய வேண்டும் என அறியாமல் இருக்கிறேன். எதை சொல்லி போற்றுவது? குமரி மண்ணில் தோமையார் குடியிருந்து இறையருளை போதித்ததை சொல்லவா? சவேரியார் உம்மை மகிழ்ச்சியின் அன்னையாக கண்டு ஆர்ப்பரித்து நின்ற கதையை சொல்லவா? தேரோடும் வீதியில் தென்னை மரம் கூட உனக்கு வழிவிடுவதற்காக எழுந்து நின்ற வரலாற்றை சொல்லி பாடவா? மரியே, குமரி மண்ணின் அழகில் நீ இருப்பதை எப்படி பாட முடியும்? எத்தனை பானைகளை அடுக்கி வைத்தாலும் அத்தனை பானை நிரம்ப பொங்கலோ பொங்கல் என சொல்வதை போல் உள்ளமெல்லாம் மரியே என்னும் பெயர் ஓங்கி ஒலிக்கிறதை இந்த கதையை, இந்த வரலாற்றை எப்படி பாடி முடிப்பது? மரியாள் என்னும் மகத்துவத்தை எங்ஙனம் சொல்வது? எவர் வந்தாலும், எந்த மதத்தவரானாலும், எந்த சமயத்தவரானாலும், எந்த மொழியினவரானாலும் அத்தனை பேரும் ஆலயத்திற்கு வந்து உபகார தாயே என்று அழைக்கிற வேளையில் மனமிறங்கி மனமுவந்து அத்தனை மள்ளி கொடுக்கிறாயே மரியே, உன் பெயரை உபகார அன்னையாக போற்றி புகழ்வதா? அல்லது ஆலய உயர்கோபுரத்திலே தங்கத்திலே சிலுவை வைத்து ஆர்ப்பரித்து நிற்கிற நாங்கள் எப்பொழுதும் அழகு பார்த்து நகைகளோடு உன்னை அலங்காரமாக தூக்கி வருகிறோமே அலங்கார தாயே, அதை சொல்வதா? மரியாளின் முகம் கண்டுதான் தொழிலுக்கை சொல்ல முடியும். அவள் திருவிழாவில் முகம் ஜொலித்தது என்று சொன்னால் எங்கள் வரவு அழகாக இருக்கும் என என் முன்னோர் உன்னை பார்த்து பார்த்து வெளியே எடுத்து வந்தனரே, இந்த அழகை பற்றி பாட முடியுமா? மரியே, எதை சொல்ல முடியும்? தமிழுக்கு அமுதென்று பெயர் வைத்து அந்த அமுத மொழிகளை எல்லாம் சேர்த்து கொடுத்தாலும் மரியே என்ற வார்த்தையை சொல்கிற வேளையில் தெரியாமல் கண்ணுக்குள் வருகிறதை கண்ணீர் துளிகள். எனவே எங்கள் உள்ளத்திலெல்லாம் நிறைந்திருக்கிற தாய் மரியே, உன் தாய் புகழை எங்கனம் பாடுவது? எந்த மொழியிலிருந்து எடுத்துச் சொல்வது மரியாள் என்னும் புகழ் கீதத்தை? எவரால் சொல்ல முடியும் இந்த அன்னையினுடைய புகழ் பாடலுக்கு ஈடாக? மரியாள் என்ற இந்த வார்த்தை ஒருவேளை குமரி மக்கள் இரத்தத்தோடு கலந்துவிட்ட வார்த்தை. எவர் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், ஆனால் தாய் மரியாளுக்கு மட்டும் தலை வணங்கி நிற்போம் குமரி மக்கள் என எப்பொழுதும் ஆலயத்திற்கு மட்டுமே தலை வணங்கி உயர்ந்து நிற்பதை சொல்லவா? அல்லது குடிசைகளை எல்லாம் கோபுரமாக்கி குமரியினுடைய பெருமை இதோ மாநிலம் கடந்து ஒலிக்கிறதே, இந்த அன்னை தந்த வாழ்க்கை எதை பாடுவது மக்களே? எல்லாவற்றையும் கடந்து உன்னை அலங்கார உபகார தாயே என்று நெஞ்சழுத்தத்தோடு சொல்கிற வேளையில் இந்த சமுத்திர கடல் எத்திசையில் சென்றாலும் மீண்டும் மீண்டுமாக உன் தாய்மடி தேடி வருகிற வரலாற்றை சொல்லவா? அலையோடு செல்லக்கூடிய கப்பல் மூன்று பிணங்களோடு மிதந்த வேளையிலும் குமரியினுடைய முக்கடலை கடந்த வேளையில் கூட எங்கே நங்கூரமிடுவது என அந்த கப்பலை இயக்கியவன் திணறி நின்ற பொழுது கோபுரத்திலிருந்து ஒளியாக சென்று இதோ இந்த இடத்திலே உன் மாட்சியை வெளிப்படுத்தினாயே, அதை பற்றி பாடவா? அல்லது 103 அடியில் எங்களுடைய ஒருவேளை கொடிமரம் உயர்ந்திருக்கக்கூடிய வேளையில் ஜெபமாலையினுடைய இரண்டு வகையான மறையுண்மை என புகழ் பாடல் பாடிய வேளையில் ஆலய கோபுரத்தை 153 அடி என 3 ஜெபமாலையுடைய உயரமாக வைத்தாயே, எதை பற்றி பாடுவது? இந்த மரியாளுடைய புகழை பற்றி. ஆயினும் குமரி வாழ் அத்தனை மக்களுக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்கள். இவரையும் மகன், இவரையும் தாய். கேட்பதற்கு இந்த மைய சிந்தனை அழகானதாக இருக்கும், மரியனுடைய புகழ்கீதமாக தோன்றலாம். ஆனால் இந்த மைய சிந்தனைக்கு உள்ளாக இருக்கக்கூடிய ஒரு வலி நிறைந்த பயணத்தோடு இந்த maraiurai ஆரம்பமாகிறது. கயிற்றிலே நடக்கிறான் ஒரு மனிதன். கயிற்றில் நடக்கக்கூடிய மனிதனை பார்த்து கூட்டமாக இருந்த மக்கள் எல்லாரும் கை தட்டுகிறார்கள். பரவாயில்லையே, ஒற்றை கயிற்றில் இரண்டு மலைகளுக்கிடையே ஒரு மனிதன் நடக்கிறான். ஆச்சரியமாக பார்க்கிறது மக்கள் கூட்டம். நடந்தவன் அடுத்து ஒரு காரியத்தை செய்கிறான். தன்னுடைய கண்களை அவன் ஒரு துணியால் கட்டிக்கொண்டு அந்த கயிற்றில் நடக்கிறான். கூட்டத்தினுடைய ஆர்ப்பரிப்பு விண்ணையை முட்டக்கூடிய அளவிற்கு பயங்கர சத்தத்தோடு ஒலிக்கிறது. ஆச்சரியமாக பார்க்கிறார்கள், எப்படி முடிகிறது இவனால்? அவ்வாறு நடந்தவன் அடுத்து என்ன செய்கிறான்? தன்னுடைய எடைக்கு எடை கொண்ட இன்னொரு பொருளை கையில் எடுத்துக்கொண்டு அந்த கயிற்றிலே நடந்து செல்கிறான். கூட்டம் மெய்மறந்து நிற்கிறது, ஆச்சரியமாக பார்க்கிறது. எப்படி ஒரு மனிதனால் ஒற்றை கயிற்றில் இவ்வளவு அழகாக நடக்க முடிகிறது? அந்த கூட்டம் ஆர்ப்பரித்து கரவோசை எழுப்பி ஒய்யாரமாக அவனை பற்றி பேசக்கூடிய வேளையிலே அந்த கயிற்றில் நடந்த மனிதன் கீழே இறங்கி வருகிறான். கூட்டத்தில் இருந்தவர்களை பார்த்து சொன்னான், யாராவது ஒருவர் முன் வாருங்களே, உங்களை தூக்கிக் கொண்டு இந்த கயிற்றிலே நடக்கிறேன். எவரும் அங்கே தயாராக இல்லை. அத்தனை கரவோசை எழுப்பிய கூட்டத்தில் ஒருவன் கூட தைரியமாக அவனோடு பயணிக்க மன உத்வேகத்தோடு இல்லாமல் இருக்கிறார்கள். இதே போன்றுதான் இன்றைய விழாவும். மரியாள் என்ற இந்த ஒரு சொல்லுக்கு அத்தனை வாழ்த்துக்களையும் அத்தனை ஆசையையும், ஐயோ என்னுடைய தாய் எப்படிப்பட்டவள் என புகழ்கீதம் பாடுகிற ஒவ்வொரு மனிதனும் அவள் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அடியொற்றி நடப்பதற்கு நம்மால் இயலாமல் இருக்கிறோம். அந்த தைரியம் கிடையாது, அந்த மன அழுத்தம் நம்மிடம் இல்லை. மரியாளுடைய பயணம் வலி நிறைந்தது. ஒருவேளை இன்று அந்த அன்னையானவள் உலகத்தினுடைய எல்லா பீடங்களையும் நிரப்பி நிற்கக்கூடிய இடத்தில் அவள் பயணித்த பாதை முன்னுரையில் சொன்னதை போல் அவள் இதயம் சிலுவைகளையே சுமந்து சென்றது. எனவேதான் இன்று என் அன்புக்கும் நேசத்திற்கும் உரிய குமரி வாழ் மரியாளின் பிள்ளைகளே, மரியாளின் 7 மௌனங்களை வீட்டிலே சுமந்து செல்லுங்கள். மரியாளுடைய இந்த 7 மௌனங்கள் ஒருவேளை இன்று உங்கள் இல்லத்தில் குடியேறினால் இந்த நாளிலிருந்து மரியன்னை நம் இல்லத்தில் வாழ்கிற தாயாக மாற முடியும். இதுவரை மரியாளுடைய 7 வியாகுலங்களை தியானித்திருக்கிறோம். முதல் முறையாக மரியாளுடைய 7 மௌனங்கள் வாழ்வளிப்பதாக இருக்கிறது. மரியாளுடைய முதல் மௌனம்.
சத்திரத்தில் உங்களுக்கு இடமில்லை. சத்திரத்தில் உங்களுக்கு இடமில்லை என்ற வார்த்தை மரியாளுக்கு சொல்லப்படுகிறது. அதுவரை சொல்லப்பட்ட வார்த்தை, அருள் நிறைந்த மரியே வாழ்க, பெண்களுக்குள் நீ பேறு பெற்றவள், இதோ உம்மிடம் பிறக்கக்கூடிய குழந்தை தூயதாக இருக்கிறது. எல்லாராலும் புகழப்பட்ட மரியாள், வானதூதரால் புகழப்பட்ட மரியாள் அடுத்து கேட்கிற வார்த்தை, சத்திரத்தில் உனக்கு இடமில்லை, குழந்தை உன்னால் இங்கே பெற்றெடுக்க முடியாது என்று மரியாளுக்கு சொல்லப்படுகிறது. அதுவரை வானதூதர் சொன்ன வாழ்த்துரைகள், அதுவரை இந்த உலகம் புகழ்ந்தது, அதுவரை இந்த உலகம் இதோ கன்னி ஆயிற்றே, நான் எப்படி கருவுற இயலும் என கேள்வி கேட்ட வேளையில் கவலைப்படாதே, தூய ஆவியார் உன்னை வழி நடத்துவார் என ஆசி கொடுத்த கரங்கள் எங்கே சென்றன? எவரும் அருகில் இல்லாத நேரம், எல்லாராலும் எல்லா இடத்திலும் கைவிடப்பட்ட நிலையிலே அந்த இடத்தில் மரியாள் மௌனமாக நிற்கிறாள். கலங்கி போகவில்லை. எனக்கா இடமில்லை, கடவுளை பெற்றெடுக்கவா இங்கு வழி இல்லை, இதோ இந்த உலகத்தினுடைய உன்னதமான பிள்ளையை சுமந்து நிற்கிறேனே, உலகத்தினுடைய பெண்களுக்கெல்லாம் நான் ஆசி பெற்றவள் என சொல்லப்பட்ட எனக்கா இல்லை. அவள் கொந்தளிக்கவில்லை, அவள் கோபப்படவில்லை, அவள் தன்னுடைய ஆத்திரத்தை கொட்டி தீர்க்கவில்லை. அவள் சத்திரத்தில் இடம் மாறி இடம் மாறி தேடிக்கொண்டே இருக்கிறாள். எனவே மரியாளுடைய முதல் மௌனம், ஒரு காலத்தில் நம்மை வாழ்த்திய வாய்கள், ஒரு காலத்தில் நம்மை புகழின் உச்சியில் கொண்டு சென்றவர்கள், ஒரு காலத்தில் நீ இல்லாமல் இந்த குடும்பம் இல்லை என்று சொன்னவர்கள், ஒரு காலத்தில் என் அண்ணனால் நான் உருவானேன் என்று சொன்ன தங்கைகள், ஒரு காலத்தில் என்னுடைய அக்காவால் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்ன தம்பிகள், ஒரு காலத்தில் என் தகப்பனால் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்ன பிள்ளைகள், மறு காலத்தில் நீ யார் என்று நம்முடைய மறு கேள்வியை கேட்கிறார்கள். இந்த இடத்தில் நாம் மௌனமாக நிற்க வேண்டும். நாம் ஆத்திரத்தையும் கோபத்தையும் கொட்டி தள்ளுவதால் மரியாள் நம்மை விட்டு தூரமாக இருக்கிறாள். இந்த தாய் சொல்வதெல்லாம் வாழ்க்கையுடைய எந்த கணமானாலும், வாழ்க்கையுடைய எந்த நீதியானாலும், வாழ்க்கையுடைய எந்த தீர்ப்பிலும் நீ தலை வணங்காது, தலை குனியாது, தைரியமாக நில். காரணம், நீ குற்றம் செய்யவில்லை. இந்த மனம் இருந்தால், இந்த மௌனம் இருந்தால் இது எவ்வளவு அழகானது என்பதை நம்மால் தியானிக்க முடியும். மரியாளுடைய இரண்டாவது மௌனம், மரியாளுடைய இரண்டாவது மௌனம். இடையர்கள் ஓடி வருகிறார்கள். ஆண்டவர் எங்களுக்கு அறிவித்த செய்தி, இதோ எங்களுக்காக மெசியா பிறந்திருக்கிறார், எங்களை மீட்பதற்காக பிறந்திருக்கிறார். மகிழ்ச்சியின் செய்தியை இடையர்கள் அறிவிக்கிறார்கள் மரியாளுக்கு. என் அன்பு பிள்ளைகளே, மகிழ்ச்சி தலைக்கு ஏறினால் ஆணவம் பிறக்கும். மகிழ்ச்சி தலைக்கு ஏறினால் ஆணவம் பிறக்கும். மகிழ்ச்சி இதயத்தில் நுழைந்தால் அமைதி பிறக்கும்.
மரியாளுக்கு மகிழ்ச்சியுடைய செய்தி சொல்லப்பட்ட வேளையிலே மகிழ்ச்சியுடைய செய்தியை மரியாள் தன்னுடைய மூளைக்குள் செலுத்தவில்லை, அவள் இதயத்திற்குள் செலுத்துகிறாள். வறியவர்களாக ஏழைகளாக இவர்களுக்கு வாழ்வு கொடுக்க என்னுடைய பிள்ளை பிறந்திருக்கிறான். மரியாள் இடையர்கள் இந்த மகிழ்ச்சியின் செய்தி சொன்ன வேளையிலே அவர் அமைதி காக்கிறாள். நமக்கு அப்படி அல்ல. சற்று வசதி வாய்ப்பு, சற்று வாழ்க்கையுடைய வளர்ச்சிகள், சில கல்விகள் இவையெல்லாம் ஏற்பட்டவுடன் நாம் மகிழ்ச்சியுடைய உச்சத்தில் சென்று அடுத்தவரை காணாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. நமக்கெல்லாம் மகிழ்ச்சியுடைய செய்தி கிடைக்கக்கூடிய வேளையில் ஏதோ இறைவன் எனக்கு மட்டும் செய்கிறார் என்ற உள்ளார்பூர்வ உளப்பூர்வமான அதீதமான ஆர்வம் நமக்கு ஏற்படவில்லையா? எனவே என் அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் வசதியும் வாய்ப்பும் வாழ்க்கையும் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கிறதோ மௌனமாக இருக்க பழகுங்கள். மரியாள் இதைத்தான் கற்றுக் கொடுக்கிறாள். மரியாளுடைய மூன்றாவது மௌனம், அரசராக பிறந்திருக்கிறவரை காண வந்திருக்கிறோம். ஞானிகள் சொல்கிறார்கள், அரசராக பிறந்திருக்கிறவரை காண வந்திருக்கிறோம். இந்த இடத்திலே விவிலிய அறிஞர்கள் சொல்வார்கள், இப்பொழுதுதான் எல்லா மனிதனுக்கும் அதீதமான ஆர்வம் பிறக்கும். இன்னும் சொல்லுங்கள் என் குழந்தையை பற்றி, என்னுடைய பிள்ளையை பற்றி இன்னும் பெருமையாக பேசுங்கள், என்னுடைய மகனை பற்றி இன்னும் உயர்வாக சொல்லுங்கள். அரசராக பிறந்திருக்கக்கூடிய இயேசு இதோ மரியாளுக்கு அருகிலே படுத்து கிடக்கிறார். ஒருவேளை தூபமும் வெள்ளை போளமும் அவர்கள் காணிக்கையாக இதோ அந்த கடவுளுடைய அல்லது குழந்தையுடைய அருகிலே சமர்ப்பித்தாலும், இதோ தங்கங்களை அள்ளி வீசி எறிந்தாலும் மரியாள் அந்த அன்பளிப்புகளை நாடி சென்றவள் அல்ல. மரியாள் ஏதோ என்னுடைய குழந்தை அரசராக ஆட்சி செய்ய போகிறான், நானும் அரியணையிலே இதோ என் மகனுக்கு அருகிலே அரசியாக வீற்றிருப்பேன் என் உளப்பூர்வமாக வாழவில்லை. அவள் தன் குழந்தையை நேசிக்க தெரிந்த அன்னையாக மட்டுமே இருந்தாள். நம்முடைய பிள்ளைகளை பற்றி பெருமையாக பேசியவுடன், நம் குழந்தைகளை பற்றி அதிகமான வார்த்தையை சொன்னதால் ஏதோ நம்முடைய குழந்தைகள் நல்லவர்கள் அல்ல. அவர்கள் வேண்டி கேட்பதெல்லாம் நல்ல தாய் தகப்பன்கள். ஒவ்வொரு குழந்தையினுடைய வளர்ச்சியும் ஒவ்வொரு குழந்தையுடைய பெருமையும் பெற்றோரால் கிடைப்பதுதான். உங்களுடைய படகுகளை விற்று உங்கள் குழந்தைகளை படிக்க வைத்த பூமி குமரி என்பது மறுக்க முடியாது. உன் அப்பன் நான் இந்த அலைகடலுக்குள் சென்று வருகிறேன், பிள்ளை நீ சாதித்து வா என சொல்லி இந்த குமரியிலிருந்து மாபெரும் அறிஞர்களை உருவாக்கிய பங்கு சமூகம் இது. எனவேதான் என் அன்பு பெற்றோர்களை, அதீதமான ஆர்வத்தால் உங்கள் குழந்தைகளுடைய பெருமையை பறைசாற்றிவிட்டு ஓய்ந்து விடாதீர்கள். மௌனமாக இன்னும் என் குழந்தைக்கான பாதை எது என யோசிக்க துவங்குங்கள். உங்கள் குழந்தைகளுக்கான வழி எது என இன்னும் இன்னும் குடும்பமாக அமர்ந்து யோசிக்க துவங்குங்கள். உங்கள் பிள்ளைகள் செழித்தோங்கக்கூடிய கேதுரு மரம் போல இதை உயர்ந்தோங்க வேண்டுமா? உங்கள் கரங்கள் செபமாலையோடு இன்னும் இன்னும் மரியாளுடைய பாதத்தில் மௌனமாக பயணிக்கட்டுமே.
இதுதான் மரியாள் கொண்டிருந்த அழகான வாழ்க்கை. மரியாளுடைய நான்காவது மௌனம், மரியாளுடைய நான்காவது மௌனம் இங்கு எல்லா பெற்றோருக்கும் அடிப்படையாக தேவையாக இருக்கிறது. குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். சூசையப்பருக்கு சொல்லப்படுகிற இந்த வார்த்தை, சூசையப்பர் கனவிலிருந்து எழுந்து மரியாளை எழுப்புகிறார். இவையெல்லாம் ஒரு வேளை சொல்லுகிற வேளையிலே உள்ளம் நடுங்குகிறது. அது எப்படி சாத்தியம்? இங்கிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு தெரியும். குழந்தையை பெற்றெடுத்த வலி நிறைந்த அந்த படுக்கையிலிருந்து சூசையப்பர் எழுப்புகிறார். 40 ஆண்டுகள் என் பிள்ளைகள் கடந்து வந்த இஸ்ரேல் தேசத்திலே வந்தார்களே, எகிப்தை கடந்து, எந்த தேசத்திலே கடவுள் இல்லை என்று சொல்லி எந்த தேசத்தை புறக்கணித்து விட்டு மீண்டுமாக எகிப்திலிருந்து புறப்பட்டு 40 ஆண்டுகள் பயணமாக அவர்கள் வந்து இஸ்ராயேல் என்னும் புதிய பூமியிலே குடியேறினார்களோ, இப்பொழுது இஸ்ராயேல் என்ற இந்த அழகான பூமியிலிருந்து கடவுள் மீண்டும் எகிப்துக்கு பயணிக்க வேண்டிய சூழல், அதி விரைவாக பயணிக்க வேண்டும். குழந்தை பெற்ற அவள் எல்லா தாய்மார்களைப் போல ஆசை இருந்திருக்குமே, தான் பெற்ற குழந்தையை முதலில் தன்னுடைய குடும்பத்தினர் பார்க்க வேண்டும் என சொல்லி. எல்லா தாய்மார்களுக்கும் ஆசை உண்டு. குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையை தாய் வீட்டார் பார்க்க வேண்டுமே, கணவர் வீட்டார் பார்க்க வேண்டுமே, உறவுகள் எல்லாம் கூடி வர வேண்டுமே, திருமுழுக்கும் திருவருட்சாதனங்களும் கொண்டாடப்பட வேண்டுமே, என் குழந்தைக்குரிய அர்ப்பணமான காரியங்களை எல்லாம் நிறைவேற்ற வேண்டுமே. வலி நிறைந்த அந்த உடலோடு படுத்து கிடக்கக்கூடிய மரியாளை சூசையப்பர் எழுப்புகிறார். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற வேண்டுமே, வா, விரைந்து எகிப்துக்கு ஓட வேண்டும். அவள் மௌனமாக தன் கணவனோடு பயணிக்கிறாள். ஒருவேளுடைய மரியாளுடைய இதயம் இன்னும் குறுக்காக யோசித்திருக்கலாமே, ஏன் எகிப்து வரை செல்ல வேண்டும், எலிசபெத் அவளுடைய வீட்டிலே குடியேறலாமே, ஏன் எகிப்து வரை செல்ல வேண்டும், வேறு எங்காவது ஒளிந்திருக்கலாமே, எல்லா பெண்களும் கேட்பதை போல் சூசையப்பரிடம் மரியாள் மறுகேள்வியை கேட்டிருக்க வேண்டுமே, எகிப்திலே என்ன வேலையை செய்வீர், என்ன சம்பாத்தியம் கிடைக்கும், என்ன பொருள் கிடைக்கும், எதை நாம் பெற்றுக் கொள்வோம், இவையெல்லாம் மரியாள் அடுக்கி சொல்ல வேண்டிய வார்த்தைகள் அல்லவா? ஆனாலும் இறை திட்டம் நிறைவேற வேண்டுமானால் எந்த வறுமையும் எந்த வலியையும் ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். எனவேதான் சொன்னேன், மரியாளை பார்த்து கரவோசை எழுப்புவதற்கு நாம் தயாராக இருப்போம். ஆனால் மரியாளை வாழ்ந்து காட்டுவது அவ்வளவு எளிதானது அல்ல. ஆனால் மரியாள் அந்த இடத்திலே மௌனமாக அவள் பயணத்தை மேற்கொள்கிறாள். என் அன்புக்குரிய குமரி வாழ் மக்களை, வாழ்க்கையின் நிறைய நேரங்களில் தொழில் இல்லாமல் போனவுடன் நாமும் சுழன்று போகிறோமோ? மரியாளுடைய பாதத்தை விட்டு தூரமாக போக பார்க்கிறோமா? ஒருவேளை வாழ்க்கையுடைய செருக்கல்கள், மரணங்கள், நிகழ்வு ஏற்பட்ட வேளையில் அங்கலாய்த்து துள்ளுகிறோமா நாமும்?
ஆழிப்பேரலையும் ஓகி புயலையும் சூழ்ந்து வந்த பொழுது கூட அரண் போல காத்து நின்றாளே என் அலங்கார உபகார அன்னை, அவளுடைய பாதத்தை விட்டா நாம் இன்னும் வேறு எங்கு சொல்ல போகிறோம்? நம்மை ஒரு குடையின் கீழ் அல்லவா அவள் பாதுகாத்திருக்கிறாள். எனவேதான் வலியும் வருத்தமும் துன்பமும் சூழ்ந்து வந்தாலும் அவளின் பாதம் விட்டு பயணிக்காத நல்ல பிள்ளைகளாக நாமும் மாற வேண்டுமே. குடும்பங்களிலே சில வலிகள், சில வருத்தங்கள், சில துன்பங்கள் வந்தவுடன் அத்தனை நபர்களும் நம்மை கைவிட்டு போனாலும் என் அருகே தாய் இருக்கிறாள் என நினைக்கக்கூடிய அழகான இதயம் குடும்பத்தில் செழித்தோங்க வேண்டுமே. மரியாளுடைய ஐந்தாவது மௌனம், மரியாளுடைய ஐந்தாவது மௌனம் இங்கு ஒருவேளை அன்னையர்களுக்கென்று சிறப்பாகவே கொடுக்கப்படுகிறது. உன் உள்ளத்தை ஒருவாள் ஊடுருவி பாயும், உன் உள்ளத்தை ஒருவாள் ஊடுருவி பாயும். சிமியோன் என்ற பெரியவர் மரியாளை பார்த்து சொல்கிறார். அந்த ஆலயத்திற்குள்ளே 3 பேர் செல்கிறார்கள். சூசையப்பர், உலகத்தை மீட்கக்கூடிய உத்தமனாக பிறந்த இறைமகன் இயேசு, இன்னொரு பக்கம் மரியாள். சிமியோனுடைய வார்த்தை மரியாளை பார்த்து, மரியாளே, உன் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும். ஒருவேளை இந்த வார்த்தை யோசேப்பை பார்த்து சொல்லப்பட்டிருக்கலாமே, அல்லது குழந்தையினுடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று சொல்லியிருக்கலாமே. இல்லை இல்லை, அத்தனை பொறுப்புகளையும் அத்தனை காரியங்களையும் ஏற்றுக்கொண்ட மரியாளே, உன் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று சிமியோன் சொன்ன பொழுது மரியாள், ஐயோ இந்த துன்பம் எனக்கு தேவையில்லை என்று அவள் கலங்கி நிற்கவில்லை. வாள் ஊடுருவி பாய்ந்தால் மரணம் என்று அர்த்தம். அந்த மரணத்தை எதிர்கொள்ள தயார். அப்படி மரணத்தை ஏற்றுக்கொண்டாலும் மகத்துவமாக என்னுடைய குழந்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும். வலிகளை சுமக்கிற நேர்களே, வாழ்க்கையினுடைய அத்தனை கணங்களிலும் துன்பத்தை சுமக்கிற தாய்மார்களே, வாழ்க்கையுடைய எவருடைய சாபமும் உங்களில் பலிக்காது. காரணம், நீங்கள் நல்லதை நினைக்கிற வேளையில் தியாகத்தினுடைய மறு உருவாக குடும்பத்தை உருவாக்க வேண்டும் என சொல்லி கலங்கி நிற்கக்கூடிய அத்தனை அன்னையர்களுக்கும் சொல்கிற மிக அழகான பாடம், உங்கள் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாய்ந்தாலும் உங்கள் நல்ல குணத்தை ஒரு பொழுதும் அடகு வைக்காதீர்கள். மரியாளை போல் இதை ஏற்றுக்கொள்கிற மனம் இருந்தால் அமைதியான உள்ளத்தோடு வாழ்கிற வேளையிலே அந்த குடும்பத்தில் நிம்மதியான நலமான வாழ்வு பிறந்து கொண்டே இருக்கும். மரியாளுடைய ஆறாவது மௌனம். அம்மா, ஏன் என்னை தேடினீர்கள்? என் தந்தையின் அலுவலில் நான் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஒரு குழந்தையினுடைய கேள்வி. 3 நாட்களாக குழந்தையை காணாத ஒரு தாயினுடைய படபடப்பு, ஒரு குழந்தையை தேடி அலைந்த ஒரு தகப்பனுடைய துயரம், அந்த குழந்தையை ஆலயத்தில் கண்ட பொழுது அந்த குழந்தையை ஓடி சென்று அரவணைக்கிற அந்த அன்னையிடம் குழந்தை கேட்கிற மறுகேள்வி, அம்மா, நான் என் தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஒரு குழந்தை என்று சொல்கிற வேளையிலே கலீல் ஜிப்ரான் சொல்லுவான், எல்லா குழந்தைகளும் உங்கள் வழியாக இந்த உலகத்திற்கு வருகிறார்கள், ஆனால் அவர்கள் உங்களின் குழந்தைகள் அல்ல.
அவர்கள் கடவுளின் குழந்தைகள். எனவே அந்த குழந்தைகளை இந்த பூமிக்கு கொண்டு வரக்கூடிய வாயில்கள் மட்டுமே நீங்கள். அந்த ஒவ்வொரு குழந்தையும் இறைவன் இந்த உலகத்திற்கு அனுப்பக்கூடிய இன்னொரு வானதூதராக பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே இந்த உலகத்திலே பிறந்த அந்த இறைமகன் இயேசு தன்னுடைய தாயை பார்த்து மறுகேள்வி கேட்ட பொழுது, என்னை விட உனக்கு அறிவு வந்து விட்டதா, என்னை விட நீ பெரியவனா, என்னையே கேள்வி கேட்கிறாயா என அந்த தாய் கலங்கி நிற்கவில்லை. மக்களே, எங்க குடும்பத்திலே வருகின்ற மிகப்பெரிய பிரச்சனை, என் மகன் என்னை கேள்வி கேட்டு விட்டான், என்னுடைய மகள் என்னை கேள்வி கேட்டு விட்டாள், இந்த குழந்தை என்னை எதிர்த்து பேசிவிட்டது, இந்த சின்ன பையன் என்னை பேசிவிட்டான், ஆர்ப்பரிக்கிறோம் உடனே நாம். புதிதாக பொறுப்பெடுத்த பங்கு பேரவை என்ற வார்த்தையை வாசித்தீர்களே, அப்படியானால் இந்த பங்கு அருட்பணி பேரவை ஒருவேளை பணியிலும் பணிவாழ்வில் மட்டும்தானே சிறந்து நிற்க வேண்டும். நான் உங்களை குறை சொல்வதற்காக அல்ல மக்களே. இந்த மரியாளுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் ஏதோ நான் பெரியவன் என்று காட்டுகிற மனதைரியம் அல்ல, உங்களுக்கு பணி செய்வதற்காக நான் பிறந்திருக்கிறேன் என்ற உன்னதமான எண்ணம் தேவை. ஒருவேளை நீ பெற்ற பிள்ளைதானே உன்னை எதிர்த்து பேசினான். எத்தனை பேர் இன்று வரை உங்கள் மகனோடு மகளோடு பேசாமலே இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள்? மனம் வரவில்லையே விட்டுக் கொடுக்க, மனம் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லையே. என்னுடைய மகன் எப்படி என்னை எதிர்த்து பேசலாம்? எத்தனை கேள்விகள். ஆனால் மரியாள் தன்னுடைய குழந்தை மறுகேள்வி கேட்ட பொழுதும் ஒரு குழந்தையை காணாமல் அலறி துடித்தவளுடைய இதயம் மௌனமாக இருக்கிறது. அந்த இடத்தில் நம்மால் இருக்க முடியுமா? மரியாளின் ஏழாவது மௌனம்தான் என் மைய சிந்தனை. அம்மா, இவரை உம் மகன், இவரை உம் தாய். கடைசியாக குமரிவாழ் அன்பு குழந்தைகளே, எல்லோரை விட மேலாக உங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக் கொள்ளுங்கள். அவர்களை இன்னும் சில காலத்தில் பார்க்க முடியாது. அவரோடு வாழ்ந்த வாழ்க்கை என்பது இந்த உலகத்தினுடைய கடைசி வரை செல்லக்கூடிய வார்த்தை அல்ல. மரியாள் என்னும் உன்னத தாயை இறைவன் இயேசு இந்த உலகத்திற்கு கொடுக்கிறார். இதோ சிலுவையினுடைய நாயகன் இந்த உலகத்திற்கு ஆசி அளிக்க ஆசைப்படுகிறார். இந்த உலகத்திற்கு கடைசியாக எதை கொடுத்து செல்லலாம்? இந்த உலக மக்களுக்கு எந்த அருளை கொடுக்கலாம்? இறுதி சிலுவையினுடைய கடைசி ஆசனத்தை எழுதக்கூடிய இயேசு இறுதியாக தன்னுடைய வார்த்தையை மொழிகிறார். எதை கொடுக்கலாம் இந்த பிள்ளைகளுக்கு? எந்த ஆசையை கொடுக்கலாம்? எந்த ஆசி இந்த உலகத்தில் சிறந்த ஆசையாக இருக்கும் என்று சொன்னால் அது ஒரு தாயை இந்த உலகத்திற்கு கொடுப்பது. எனவேதான் இயேசு இவரை உம்முடைய தாய் என்று சொல்லி இறுதியாக இந்த உலகத்திற்கு அவர் கொடையாக கொடுத்தது இவர் தாய் மட்டுமே. இதோ மனுமகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொன்ன இயேசு இறுதியாக தன் இதயத்தில் பாதுகாத்து வைத்திருந்த பொக்கிஷமான ஒரு உலகம் மரியாள் என்ற பெயர். எனவேதான் இறுதியாக இந்த உலகத்திற்கு இயேசு கொடுக்கிறார், என் தாயை வைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் நம் எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறார் ஒரு தாயும் தகப்பனும்.
வாழ்க்கை சூழலிலே நாம் குழந்தையாக இருந்த பொழுது நம்முடைய படுக்கைகள் எல்லாம் கழிவறையான பொழுது கூட அவள் கழுகி சுத்தப்படுத்தினாள். அவளுக்கும் வயது முதிர்ந்து வந்து விட்டது. அவள் இப்பொழுது படுக்கையை கழிவறையாக்கிக் கொள்கிறாள். நாம் வீட்டினுடைய முற்றத்தை தேடுகிறோம், ஓரத்தில் தாயை ஒதுக்கலாமா என சொல்லி. 1000 டம்ளரை வீசி எறிந்த நம்மை அவள் அரவணைத்துக் கொண்டு அத்தனையும் அடுக்கி வைத்து கழுகி கழுகி வைத்தாள். கை நடுங்க கை நடுங்க ஒற்றை பாத்திரத்தை கீழே விட்டால் ஓங்கி அடிக்கலாமா என தோன்றுகிறதே ஒரு தாயை பார்த்து எப்படி முடிகிறது மாற்றி யோசிக்கிறது சமூகத்தால். அம்மா என்று அவள் முகம் புதைத்து அவள் மேல் படுத்து உருண்டு புரண்டு வளர்ந்து வளர்ந்து வந்த நாம் அவள் சுருங்கி தோலை கண்டவுடன் அவளுக்கு உணவு கொடுக்க கூட காலம் தேடுகிறாயே, எப்படி மாறிவிட்டது சமூகம். எல்லா அம்மாக்களும் எல்லா தகப்பன்மார்களும் வீட்டு முற்றத்தில் ஒரு கணமேனும் நீ பேச மாட்டாய் என காத்திருக்கிறார். ஆனால் நீயோ ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை கேட்டால் இது என்ன, அது என்ன, இதற்கு என்ன அர்த்தம், அதற்கு என்ன அர்த்தம், எல்லாவற்றிற்கும் பதில் சொன்ன அந்த பெற்றோர் ஒரு வார்த்தை மகன் மீண்டும் பேச மாட்டானா, மகள் பேச மாட்டாளா என காத்திருக்கிறார்களே. கயிற்றில் நடக்கும் மனிதனுக்கு கைத்தட்டின் உலகம் காத்திருக்கிறது. அந்த மனிதன் போல் நடக்க தயாராக இல்லை. மரியாளுக்கு வாழ்த்துக்களை சொல்கிற சமூகமே, மரியாள் மீண்டும் மீண்டுமாக அழைப்பு தருவது என்னுடைய வழி நிறைந்த பாதையில் அதே அன்னையாக, அதே தாயாக, அதே பிள்ளையாக நீ நடக்க தயாரா? ஆமேன்.